ஒரே திடீர் அலை ஸ்ரீவிஜயாவின் பெரும் கடல் ஆட்சியை சிதைத்தது. எப்படி? ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராஜேந்திர சோழனின் கொடியுடன் மின்னல் போல அலைந்த கப்பல்கள் வங்காளப் பெருங்கடலைக் கடந்தன. சத்தம் இல்லாமல், ஆனால் தாக்கம் புயல் போல. இலக்கு ஸ்ரீவிஜயாவின் இதயம். பாலெம்பாங், கெடா, தமஸிகிரம் வர்த்தகத்தின் இரத்த நாளங்கள் நேரடியாக வெட்டப்பட்டன. தந்திரம்: சீசனல் காற்றை பிடித்த பறக்கைகள் தாக்கி அலை போல் மறையும் கடற்படை. போரின் வேகமும் வியாபாரத்தின் நுட்பமும் ஒன்றாக. அந்த நொடியில் மாலாக்கா வழியின் இரும்பு பிடி குலைந்தது. இந்தியப் பெருங்கடலில் சோழர் சக்தியின் முத்திரை பதிந்தது. இது வெறும் போர் வெற்றியல்ல. வர்த்தகத்தில் ஆதிக்கம், தூதரகத்தில் செல்வாக்கு, புகழில் உச்சம். சோழர்கள் மூன்றையும் ஒரே அலைவில் கைப்பற்றினார்கள். ஆனால் இந்த ஆட்சியின் இருதயம் எது தெரியுமா? அடுத்த காணொளியில் நாகப்பட்டினம் சோழர் கடல்வழி பேரரசின் இதயம் பற்றி பார்க்கலாம். இது போன்ற தொடர் கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.